ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் Suseela agri clinic சிலார்லேருந்து வரேங்க ஐயா.
சரிங்க.
இது என்ன ஊர்? இப்போ நிலக்கடலை சாகுபடி நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா அத்தனேரி கிராமம்.
ம் சரிங்கய்யா.
என் பேர் சுப்பிரமணியன்.
ம் சரிங்க.
நாங்கள் முப்பது வருஷமாக இந்த விவசாயம் நிலக்கடலை பயிர் பண்ணுறேன்.
சரிங்க.
நிறைய மருந்தெல்லாம் போட்டு போடுறோம். முன்னாடி டென் பர்சன்ட் பவுடர்லாம் போட்டோம்.
ம்
அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒன்றும் கிளியராக வரல. இந்த வருஷம் ஒரு லிக்விட் ஒன்று கலந்து போட்டால் சரியாக போகும்னு சொன்னாங்க.
ம் சரிங்க.
நான் அந்த லிக்விட் கலந்து போட்டால் அந்த மிஷின் போடுறவங்கெல்லாம் உடையும் சரக்குன்னாங்க.
ம் சரிங்க.
அதெல்லாம் போடாமல் விட்டுட்டேன். இப்போ அது கலந்து போட்டவங்களுக்கு சரக்கும் உடையெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு. இந்த பூஞ்சன நோய் வந்து செடியும் சாவல. என் கொள்ளையில் வந்து நிறையா பூஞ்சன நோய் அது செ- செத்துருக்கு.
சரிங்க. ஆமாங்கய்யா.
ஆமாம்.
பார்க்கும்போதே நமக்கு தெரியுது நல்லா.
ம்.
எங்கே பார்த்தாலும் செடி ஒரு ஒரு பாத்திக்கு நடந்தோம்னா நடக்கிற இடம்லாம் செடி செத்து தான் இருக்கு.
பார்த்திங்க. ம். ஒன் தேர்டு இது இப்படியே விட்டோம்னா இன்னொரு பத்து நாள் ஒன் தேர்டே போடும்.
ஆமாம், எல்லாமே வந்துட்டு அப்படிதான் செத்து செத்து இருக்குது. என்ன காரணம் ஐயா? அந்த விதை விதை மூலியமா பரவுதா இல்லை?
விதை மூலமாக வருதாங்க இது.
ம்
மண்ணெல்லாம் நாங்கள் மண்ணெல்லாம் சாயெல்லாம் டெஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் எருவெல்லாம் போடுறோம்.
சரிங்கய்யா.
இது வந்து இந்த பூஞ்சன நோய் வந்து விதையிலேருந்து வருது.
ஆமாம்.
சரியானபடி காய வைக்காம போகிறது, அந்த முளைக்குத்தெல்லாம் வளர்ச்சி அடையாமல் போகிறது, இது மாதிரி வரதுனால தான்.
ம் ம்
அது இந்த இந்த விதை நேர்த்தி பண்ணியிருந்தோம்னா அது கொஞ்சம் சரியாக வந்திருக்கும்.
ஆமாங்கய்யா. நாங்கள் இப்போ ஆரம்ப நிலையிலேயே உங்கள்கிட்ட சொன்னோம்லங்கய்யா, இது மாதிரி போடுங்க.
நீங்கள் அதை நானும் சரின்னு தான் சொன்னேன். ஆனால் இங்கே இந்த கள்ள சரக்கு உடஞ்சி போவோம் மிஷினில் போடுறது மிஷின்காரங்களே சொல்கிறாங்க.
ஆ,
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆமாம். அதனால எல்லா எல்லாரும் விவசாயமே அதான்.
எல்லாரும் பயந்துட்டோம்.
இந்த வருஷம் வந்துட்டு அதிகப்படியான விவசாயிங்க என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி வாங்கிட்டு கூட போயிட்டாங்க.
ம். போயிட்டு ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி ஆச்சு.
போன போனவங்க கூட ரிட்டர்ன் பண்ணிட்டு இது மாதிரி வண்டிக்காரங்க போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்துட்டு வண்டியில போட்டிருக்காங்க. போட்டவ
வண்டிக்காரன் வண்டிக்காரவங்க போட்டாங்க. இப்போ அவங்களுக்கு முளைச்சிருக்கு. அதான் காமிச்சேன்ல.
ஆ ஆமாம், வண்டிக்காரவங்களே போட்டிருக்காங்க.
ம்.
வண்டிக்காரவங்க போட்டிருக்காங்க. அவங்களுக்கே நல்லா முளைச்சிருக்கு.
முளைச்சிருக்கு, சாவல.
சாவுல.
எங்களுக்கு அதோட முளைச்சிருந்தது. ஆனால் இப்போ போயிட்டே இருக்கு ஊருக்கு.
ம் அதான் நிறையா ஒன்று ஒன்றா எல்லாமே வரிசைக்கு பார்த்தோம்னா செத்துக்கிட்டு இருக்குது.
ம். ஆமா.
இப்போ என்னங்க பண்ணீங்க? இந்த இப்போ சாவறதுக்கு என்ன வைத்தியம் பண்ணீங்க?
இப்போ சாவத்தான் இப்போ தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு காலைல இங்கே வந்து சொன்னேன்ல மத்தியானம்.
ம்
இப்போ ஒரு ஏக்கர் ரெண்டு கிலோ அந்த பூஞ்சை நோய் பவுடர் கொடுத்துருக்கீங்க. அதை மணல்லையே எருவுலேயே கலந்து போட்டு தண்ணி விட சொல்றீங்க.
ஆமாங்கய்யா. ம் ம்.
இதை போட்டு விடலான்னு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க. அது போடுங்க, தண்ணி விடுங்க, ஓரளவு கண்ட்ரோல் ஆகிடும்.
ம்.
திரும்ப இன்னொரு டைம் போட்டிங்கன்னா ரெண்டு டைம் போட்டு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ போடுவோம்.
ஏன்னா ஆரம்ப நிலையிலே ஒரு ஐநூற்றம்பது ரூபா செலவு பண்ணி நம்ம அதை வாங்கி பயன்படுத்தியிருந்தோம்னா நல்லாவே கண்ட்ரோல் ஆயிருக்கும்.
ஆமாம்,
ஒரு டைம் பவுட்ரு மட்டும் போட்டாலே போதும். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு டைம் பவுட்ரு போட்டு தான் கண்ட்ரோல் பண்ண முடியுது.
போடணும்.
அதுவுமே செடி செத்ததுக்கு அப்புறம் நம்ம வைத்தியம் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இதுனா ஆரம்ப நிலை வைத்தியம்.
தண்ணி உடச்சிருப்போம் தவிர ஆனால் போடுறோம்.
ஆ ஆனால் போட்டு என்ன ஆக போகுது?
முன்னாடியே போட்டிருக்கலாம். நம்ம அடுத்த வருஷம் தான் முன்னாடியே போட்டுருவோம்.
ஆ,
எல்லாத்துக்குமே அந்த விதை நேர்த்தி பண்ணி தான் சரக்கு போடுவோம்.
ஆமா, இப்போ எல்லா விவசாயிகளுமே அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நான் இனிமே அடுத்த வருஷம் அதை பயன்படுத்தி ஆகணும், இந்த வருஷம் விவரம் இல்லாமல் கொஞ்சம் விட்டுட்டோம்.
விட்டுட்டோம். மானமும் தினம் தினம் தூத்த தூண்டதால எங்களால் அவ ஒரு என்ன ஒரு முறையாக எதையும் பண்ண முடியல.
ஆமா. ம். ஆமா, ஒரு திடீர்னு ஒரு விவசாயிட்ட போயிட்டு நம்ம இதை பயன்படுத்துங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும்.
ம். ஆமாம். இப்போ இதை ரெண்டு தடவை உழுது உழுது நாளைக்கு கலசர் போடலாம் ரெடி பண்ணி வச்சிருப்போம். மழை வந்து அப்புறம் ஒரு வாரம் லேட்டாக போடணும், இன்னொரு தடவை விழணும்.
ஆ, ஆமாம். இந்த பட்டம் ஃபுல்லாக அந்த மழையினால எல்லாம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போட்டதுனால நிறைய பேர் பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு.
அடுத்த தடவை விதை நேர்த்தி பண்ணாமல் கலசர் போட மாட்டாங்க.
கடல சரக்கு போட மாட்டீங்க. சரிங்க. ஏன்னா விதை நேர்த்தி பண்ணுறதுலையுமே என்னென்னா நிறைய விவசாயிங்க இந்த பவுட்ரு கலந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
பவுட்ரு கலந்து போடும்போது என்னென்னா வண்டியில் மாட்டிக்குது, சரக்கு கீழே விழ மாட்டேங்குது, வண்டியில் பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிங்க போடாமல் விட்டுட்டாங்க.
ஆ
ஆனால் இப்போ இந்த பிசிடி நானூற்றி பத்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வண்டியிலையும் போடலாம், கையாலையும் போடலாம். என்னென்னா இது வந்துட்டு நம்ம கலந்த உடனே ஒட்டிக்குது இல்லை, சரக்கு கூட அப்படியே கலர் மாதிரி ஒட்டிக்குது, போடும்போது ஈஸியாக போயிடுது.
ஆமாம். அது இங்கே வந்தான் பார்த்தேன், இந்த சோளத்தில் போட்டு போட்டு வரும்ல பவுட்ரு, அதே மாதிரி சிவப்பு கலராக இருந்துச்சு.
ஆ ஆமாம், அதே மாதிரி.
அவங்களுக்கு போட்டதெல்லாம் பார்த்தேன், என்னடா நம்மளும் போட்டுக்கலாம், நம்ம எல்லாம் போட்டோமே இடையில.
ம்.
நான் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து நீ வந்தீங்கன்னா எனக்கு எல்லாத்தையும் மூணு ஏக்கர் ஒரே நாளில் போட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி கொண்டு போட்டோம்.
ஆ ஆ
பாக்கி இருந்தால் கூட மறாள் மறாள் அந்த அந்த லிக்விட் வாங்கி வந்து கலந்துருப்பேன் நான்.
ஆமாம். ம்.
எனக்கு எல்லாம் ஒரே நாளில் போட்டேன். அதால் இப்போ இந்த அவசரப்பட்டதால விளைவுகள் நிறையா இருக்கு.
சரிங்க, சரி. ஆ ஆமாம்.
ஒரு நாள் லேட்டாக போயிட்டு இருந்தா இப்போ எல்லாம் நல்லா இருக்குமே. அவங்களுக்கு நல்லா முளைக்க வச்சோம்.
ம்.
இந்த நிறையா பூஞ்சை நோயில் சாகுது.
சரிங்க, ஓகேங்க. ஆனால் சரி பண்ணிடலாம்யா. நீங்கள் இன்னொரு டைம் இப்போ இந்த பவுடர் போடுங்க, இன்னொரு டைம் போடுங்க, நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிடலாங்க.
சரிங்க. ஒரு ஒரு தண்ணிக்கு எருவு போட்டாலும் பரவாயில்ல, இதுக்காக என்ன பண்ண போறோம் நம்ம?
ம். சரிங்க. ஆமாம், வந்துருச்சு, நம்ம தடுத்து தான் ஆகணும்.
வந்துருச்சு அவ்வளோதான்.
ஆமாம்.
நம்ம வந்து விவசாயிக்கு வந்து லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
நல்லா இருக்குன்னா இப்போ நம்ம தான் தரமான விவசாயி, அவரு நல்லா விளைஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
ம். ஆமாம்.
அதான் மெயின். நான் செலவே கணக்கு பண்ண மாட்டேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. நன்றிங்கய்யா.
ரைட்டு.